புண்ணிய ஷேத்திரம் என்றால் கருடன் பறக்க வேண்டும். கருட பகவான் ஆகாயத்திலே கருடன் வட்டமிடுகின்றார். ஓம் நம சிவாய. புண்ணிய ஷேத்திரம் என்றால் கருட பகவான் பறக்க வேண்டும். இதோ கருட பகவான் பறக்கின்றார்.
இல்லை பிரகாஷ், எல்லாரும் ஆள் கொஞ்சம்
ஓம் நம சிவாய.
ஐயோ வருது பாரு, ரேவதி அது வருது. மித்து மேல பாரு, அங்க பாரு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய.
அள்ளி போட்டு தம்பி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கருடன் வட்டமிடுகின்றார். எப்பொழுதுமே கஷேத்ராடனம் வந்தால் கருடனை தரிசிக்க வேண்டும். கருடனை தரிசித்தால் அந்த கஷேத்ராடனம் முழு பயனை தரும்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கடா.
ஓம் நம சிவாய.